வணக்கம் நண்பர்களே. நாயன்மார்கள் வழக்கம் போல் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாயன்மார்கள் 2 பேர். ஒருத்தர் பேர் சோமாசி மாற nayanar, இன்னொருத்தர் பேர் அரிவாட்டாய nayanar. எப்போவுமே நம்ம எடுக்கிறது ரெண்டு ரெண்டு பேராக தானே எடுக்கிறோம். இப்போவும் எடுத்திருக்கிற 2 பேரில் இந்த சோமாசி மாற nayanar அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு அந்தணர். ஸோ முதல்ல அந்தணரை பார்த்துருவோம். ஏன்னா அதில் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இருக்காதுன்னு வைங்களேன், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இவர் என்ன பண்ணார், தன்னுடைய ஊரில் வாழ்ந்து வந்தார். சிவனடியார்களிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழித்து நம்ம சம்பந்தர் இருக்கார்ல, ஆரூரார், அவரை போய் சந்திக்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டார். சந்தித்து அவர் கூடவே தன்னுடைய மீத காலத்தை கழித்து விட்டார். Chapter close. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க பட்டுன்னு, அவ்வளோதானா? வேறு ஒன்றுமே செய்ய முடியாது சார். நான் சொல்கிற இந்த செய்தியை, நம்ம இந்த நாயன்மார் செய்தியை கதைகள்ன்றதை எடுத்ததுக்கு முக்கியமான காரணமே வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த சாதிய வேற்றுமைகளை நம் மனதில் மிக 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 அழுத்தமாக பதிய வைப்பதற்கு தான் இந்த கதைகள் எழுதப்பட்டது. நான் இதை இப்படி ஒரு காம்பினேஷனாகவே எடுத்து சொல்கிறதுக்கு காரணமே அப்போ தான் உங்களுக்கு அதோட இம்பேக்ட் புரியும் அப்படின்றதுக்காக, அந்த தாக்கம் என்னன்றது புரியும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு எபிசோட்லேயும் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு அந்தணர் ஒரு பார்ப்பனர் அல்லாதவர் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டு கதையாக, அதுக்காக தான் ரெண்டு ரெண்டு கதையாக பார்க்குறோம். ரெண்டு ரெண்டு கதையிலையும் பாருங்கள், எப்போவுமே இந்த அந்தணர்களுக்கு எந்த விதமான சோதனைகளோ வேதனைகளோ தொல்லைகளோ எதுவுமே வராது. அதை மூலமாக நம்ம மனசில் பதிய வைக்கிற விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்களேன். இவர் அந்த ஐயர் மிகவும் நல்லவர், அவர் அப்படி இருக்கிறதுனாலேயே அவர் வந்து நாயன்மார் ஆயிட்டார். இதை புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்கன்னு தான் சொல்லி அவங்க அந்த கதை எழுதி வச்சுருக்கிறாங்க. நம்ம மொத்தமாக அந்த 63 கதையை படிக்கும்போது ஆர்டர் மாறி மாறி வருமா? அந்த ஆர்டர் மாறி வரும்போது நமக்கு இந்த கதைகள் புரிவதே இல்லை. இந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்நோக்கம் நமக்கு புரிவதே இல்லை. இதில் முக்கியமான விஷயமே என்னென்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது தான். இரண்டாம் குலோத்துங்கன் காலத்திலேருந்து என்ன ஆகுது, அரசர்களுக்கு மிகப்பெரிய பெருமிதமான எந்த செயல்களும் இல்லை. அதுதான் பிரச்சனை. ஏன்னா முதலாம் குலோத்துங்கன் காலம் வர பார்த்திங்கன்னா அந்த சோழ சாம்ராஜ்யமே வந்து அப்படியே ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ராஜராஜன் காலத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய வீழ்ச்சியெல்லாம் ஏற்பட்டு தான் திருப்பி எந்திரிச்சு வராங்க. அவங்க தாத்தா காலத்தில் சொல்கிறேன், ராஜராஜனோட தாத்தா வந்து அரிஞ்சய சோழர், அரிஞ்சய சோழரோட அண்ணன் ராஜாதித்தன், அவர் தம்பி கண்டராதித்தன், அரிஞ்சயன், உத்தமசீலி, 4 பேருமே வந்து எதுவுமே செய்ய முடியாமல் செத்து போகிறாங்க. அதாவது சோழ சாம்ராஜ்யம் உருவாகி எத்தனாவது தலைமுறை பாருங்கள், விஜயாலயன், ஆதித்தன், பராந்தகன், அதுக்கு அடுத்த தலைமுறை நாலாவது தலைமுறை. நாலாவது தலைமுறையிலே மொத்தமாக எல்லாரும் செத்து போயிட்டாங்க. 4 பட்டத்து இளவரசர்களும் செத்து போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் இணையரசராகிறாங்க, செத்து போகிறாங்க, இணையரசராகிறாங்க, செத்து போகிறாங்க. அதில் உத்தமசீலி இணையரசன் ஆகாமே செத்தும் போயிட்டார் அவர். அதுக்கப்புறம் சுந்தர சோழர் வந்து அந்த காலத்தில் ஒரே குளறுபடியாகி அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணி கல்கி வந்து அதை வச்சு ஒரு பெரிய ஃப்ராடு கதையெல்லாம் எழுதி அவர் ஃபேமஸ் ஆகி இப்போ அதை படமாக எடுத்து இப்போ அதில் ஒரு 1000 கோடி சம்பாதிக்க போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அதை விட்ருவோம். இதை தாண்டி ராஜராஜன் வந்ததுக்கப்புறம் தான் ராஜராஜன், ராஜேந்திரன், அவன் பேரன் குலோத்துங்கன். ராஜேந்திரனுக்கே பார்த்திங்கன்னா 4 பசங்க உண்டு. அந்த 4 பசங்கள்லையுமே எல்லாருமே வாரிசு இல்லாமல் செத்து போய் அதில் ஒரு கடைசி இருந்த ஒருத்தனோட மகன் வந்து ராஜாவாகி அவனும் செத்து போய் குலோத்துங்கன் வரான். இப்போ இந்த குலோத்துங்கன் வந்தப்பவும் பார்த்திங்கன்னா ஃபுல் பவரில் தான் இருக்கிறான். ஏன்னா அவன்லாம் நேரடியாக ராஜேந்திரன்ட்ட ட்ரைனிங் எடுத்த ஆளுங்க. அது வர பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் வர வீர சோழன், அதுக்கப்புறம் வரக்கூடிய இரண்டாம் குலோத்துங்கன், இவங்கெல்லாம் வரும்போது தான் அப்படியே டல் அடிக்க ஆரம்பிக்குது. என்ன டல் அடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை ஒன்றிணைக்கும் ஒரு பெருமித உணர்வுன்றது எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் யார்? முதலாம் குலோத்துங்கனே வந்து அவன் பாதிக்கு பாதி தெலுங்குன்னு வச்சிங்களேன், பாதிக்கு பாதி தெலுங்கு தான். அவங்க அப்பா தெலுங்கு, அவங்க அம்மா தமிழ். அதே மாதிரி அவங்க பாட்டி தமிழ், அவங்க தாத்தா தெலுங்கு. ஆக அந்த தெலுங்கு ப்ரீடு வந்து உள்ளே மிக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் பையன் அவன் பேரெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல்லாக எல்லாருமே தெலுங்கர்களாகிட்டாங்க. ஆனாலும் தமிழில் தான் ஆட்சி நடக்குது, அதிலெல்லாம் ஒன்றும் நம்ம மாற்றி சொல்ல முடியாது. தெலுங்குலலாம் ஆட்சி பண்ணலை. ஆனால் மக்களுக்கும் மன்னர்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்பட்டு போச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராஜேந்திரன் இருக்கார், அவரோட மனைவி இருப்பாங்க, அந்த மனைவிக்கு தோழிகள் இருப்பாங்க, அந்த தோழிக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் பொதுமக்களாக இருப்பாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அரச குடும்பத்தோடும் மக்களுக்கும் எப்போதுமே ஒரு தொடர்பு இருக்குது. இவங்க வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது, இரண்டாம் குலோத்துங்கன் அவர் தமிழ் பேசுவார், முதலாம் குலோத்துங்கன் அவர் தமிழ் பேசுவார், இவங்கெல்லாம் தமிழ் பேசுவாங்க. ஆனால் அவங்க மனைவி, அவங்க சொந்தக்காரங்க, இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து கிச்சன் கேபினெட் அப்படிம்பாங்க. கிச்சன் கேபினெட்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வீட்டில் ஒரு கிச்சன் இருக்குன்னா, இப்போ என்னை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வராருன்னு வச்சுப்போம், ஒரு நண்பர் வந்து என்னை பார்க்கலான்ட்டு வர்றாரு. அவர் என் கிச்சனுக்கு போவாரா? போக மாட்டார். ஏன்னா கிச்சன்றது ஒரு ப்ரைவேட் இடம், அவர் போக மாட்டார். அதே என்னோடய ரிலேட்டிவ் மாதிரி ஒருத்தர் வந்தாருன்னா அவர் கிச்சனுக்கு போவார். கரெக்டாக? அந்த மாதிரி ஒரு இடைவெளி ஏற்படுது. மக்களுக்கு வந்து அரசரோட பேச முடியுது, ஆனால் அரச குடும்பத்தோடு பேச முடியல.
அரச குடும்பத்தோட எந்த தொடர்பும் வச்சுக்க முடியல. ஏன்னா அவங்களோட தாய்மொழி வந்து தெலுங்கு. அப்போ தாய்மொழி தெலுங்குன்னு ஆகும்போது கோயில்கள்லேயே பூஜை என்ன ஆகுது? தமிழ் மூலமாக வழிபட்டு கொண்டிருந்த வழிபாட்டு முறை மாறி அரச குடும்பம் வரும்போது தமிழில் சொன்னால் என்ன பூஜை பண்ணுறாங்கன்னே புரியாது அவங்களுக்கு. அப்போ சம்ஸ்கிருதம் மட்டும் புரிஞ்சிருமானா புரியாது. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடச்சிருது, ஏதோ ஸ்பெஷலாக நமக்காக மந்திரம்லாம் சொல்லி இது பண்ணுறாங்கடான்னு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோழ நாட்டுக்குள்ளே சமஸ்கிருதம் வேரூன்ற ஆரம்பிச்சது. சமஸ்கிருதம் வேரூன்றி தமிழ் வழியாக நடந்து கொண்டிருந்த வழிபாடு பூரா சமஸ்கிருத அர்ச்சனையாக மாறுது. தமிழ் பன்னிசை அப்படின்னு இருந்தது பூரா தெலுங்கு கீர்த்தனைகளாக மாறுது. இந்த கோயிலில் இருந்த பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட்டுன்னு நம்ம சொல்லக்கூடிய தளிச்சேரி பெண்டியர்களுக்கு கோயில் பார்ப்பனரின் கட்டுப்பாட்டுக்கு வர்றதுனால அன்னைக்கு ராஜா எதெல்லாம் கொடுக்க சொன்னானோ அதையெல்லாம் எதுவுமே இவங்க கொடுக்காம எல்லாத்தையும் ஓப்பி அடித்து ஏமாத்துறது. இப்போ ஏமாற்ற ஏமாற்ற என்ன ஆகுது, இந்த தளிச்சேரி பெண்டீர் வேறு வழி இல்லாமல் ஊரில் இருக்க பணக்காரன் கூட ஆசை நாயகியாக போகிறது. அப்படியே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஸ்டியூஷனுக்கே போயிட்டாங்கன்ற மாதிரி போகிறது. அப்புறம் கோயிலில் வேலை பார்க்குற பெண்கள்னாலே அவங்க ப்ராஸ்டியூஷனுக்காகவே நேர்ந்து விடப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்களால் கட்டமைக்கப்படுகிறது. இது எல்லாமே இப்போ தான் நடக்குது. அப்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இப்போ குலோத்துங்கன் காலத்தில் பார்க்குறாரு. என்ன பார்க்குறாரு? மக்களுக்கும் நமக்கும் கனெக்ஷன் வந்து எங்கே இருக்குன்னா கோயிலில் மட்டும்தான் இருக்குது, பக்தி தான் இருக்குது. நானும் அதே கோயிலில் போய் சாமி கும்பிட்றேன், மக்களும் வந்து அதே கோயிலில் சாமி கும்பிட்றாங்க. இது ஒன்றை தவிர பெருசாக வேறு எந்த தொடர்பும் இல்லை. ஏன்னா அவங்க தாத்தா காலத்தில் முதலாம் குலோத்துங்கன்லாம் வந்து மறுபடியும் வந்து ஜாவா சுமத்ராலாம் கடல் தாண்டி படம் எடுத்து போய் ஜெயிச்சுட்டு வர்றாரு. மறுபடியும் கலிங்கம் வரலாம் போய் சண்டை போட்டு வர்றாரு. அப்போது அந்த போர்கள் இதெல்லாம் இருக்கும்போது நம்ம ஒரே நாடு சோழ தேசம் அப்படின்ற ஒரு ஒற்றுமை, ஒரு பெருமித உணர்வெல்லாம் இருக்குது. இப்போ இந்த இரண்டாம் குலோத்துங்கன் காலம்லாம் வரும்போது மக்கள் வந்து ஒரு பெருமித உணர்வோடு இணைவதற்கு எதுவுமே இல்லாமல் போச்சு. அதனால தான் என்ன ஆகி போச்சு, அப்போ படைகளில் இருந்த வடங்கை வலங்கை இடங்கையெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு நார ஆரம்பிக்கிறாங்க. அதை பற்றி நம்ம தனியாக வலங்கை இடங்கை பிரிவுகள்னு ஒரு சீரீஸே போட்டிருக்கோம்னு வச்சிங்களேன், அதில் போய் பாருங்கள் புரியும். அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இந்த இடத்துல தான் பார்ப்பனர்கள் உஷாராயிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம கேப்சர் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணி தான் எல்லா பக்திக்குள்ளேயும் கொண்டாந்து அவங்களுடைய நால்வர்ண கோட்பாடு, சாதி எல்லாத்தையும் உள்ளே திணிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சோழ தேசத்தில் சாதியே கிடையாது. அதுக்கப்புறம் தான் சாதியெல்லாம் உள்ளே வருது. 12, 13ஆம் நூற்றாண்டுகளில் தான் சாதி வந்து வேறு பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி கிடையாது. ராஜராஜன் காலத்துலேயும் கிடையாது, ராஜேந்திரன் காலத்துலேயும் கிடையாது, குலோத்துங்கன் காலத்துலேயும் கிடையாது. இது இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் அவன் வந்து என்ன பண்ணுறான், கடைசியாக ஏதாவது ஒன்று மக்களோட நம்ம கனெக்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், பக்தி. இந்த பக்திக்கு ஏதாவது ஸ்பான்சர்ஷிப் கொடுப்போம். ஒரு கோயிலாவது கட்டியிருக்கலாம், அதுவும் கட்டலை. அந்த அளவுக்கு இவன்ட்ட வசதியும் இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா அப்போவே இவங்க வந்து சோழ சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சியை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சிம்பிளான விஷயம் என்ன, ஒரு இலக்கியத்தை யாராவது எழுத சொல்லுவோம். வாப்பா கம்பர் வாங்க, நீங்கள் ஒரு கம்பர் ராமாயணத்தை எழுதுங்க. வாங்க மிஸ்டர் சேக்கிழார், நீங்கள் வந்து ஒரு பெரிய புராணத்தை எழுதுங்க. ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வைப்போம். வைணவர்களுக்கு ஒரு கம்பராமாயணம், சைவ மதத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய புராணம்னு ரெண்டுத்தையும் எழுதுங்கடா அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து எழுத சொல்கிறாங்க. எழுத சொன்னோடனே என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய பார்ப்பனிய மேட்டிமைத்தனத்தை பூரா உள்ளே கொண்டாந்து திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கதைகளில். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நாயன்மார் கதைகளை நான் இப்படி சேர்த்து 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 கொடுக்கறதுக்கு காரணம், நல்லா கவனித்து பாருங்கள். அந்த நாயன்மார் ஒரு பார்ப்பனராக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு எந்த விதமான தொல்லைகளோ சோதனைகளோ கஷ்டங்களோ எதுவுமே வந்ததாக காட்ட மாட்டாங்க. இதெல்லாம் கதை தான், எல்லாம் நடந்த சம்பவங்களே கிடையாது. ஏற்கனவே நம்ம திருநீலகண்டர்லேயே சொன்னோம், வெட்கோவன் அப்படின்ற போஸ்டிங்கை பற்றிலாம் பாட்டில் வருது. வெட்கோவன்ற போஸ்டிங்லாம் தெரியுதுன்னா அப்போ அந்த போஸ்டிங் வந்ததுக்கப்புறம் தானே எழுதியிருக்க முடியும், அதுக்கு முன்னாடி எழுதியிருக்க முடியாதுல்ல. அப்போ எப்படி அது முன்னாடியே நடந்த கதையாக இருக்கும்? ஸோ இவங்க எழுதும்போதே தெளிவாக பார்ப்பனர்கள்னால் ரொம்ப கடவுளுக்கே ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்ற செய்தியை உங்களுக்கு சொல்கிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்கன்ற. பார்ப்பனர்கள் கடவுளுக்கே ரொம்ப பிடிச்சவங்க, அவங்க வந்து எதுவுமே செய்ய வேணாம், 3-4 வேளை இப்போ பூஜை பண்ணாலே அவங்கள நாயன்மார் ஆக்கிடுவார். இப்போவும் தான் கோயிலில் எல்லோரும் பார்ப்பனர்கள்லாம் பூஜை பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் ஏன் நாயன்மார் ஆக்கலை? ஆக்கலைல்ல. சரி, இந்த அரிவட்டார் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஆக்சுவல் பேர் வந்து தாயனார்னு பேர். அவர் வந்து ஒரு வேளாளர், நான் பிராமின் வேளாளர், ரொம்ப பெரிய பணக்காரர், பெரிய நிலங்கள்லாம் வச்சு நல்ல விவசாயம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. இவரோட வேலை என்னென்னா, டெய்லி அந்த ஊர் சிவனுக்கு சிவப்பு நெல், சென்னல் அரிசி, சிவப்பு அரிசியை எடுத்து சமையல் பண்ணி அது கூட கீரை கூட்டு பண்ணி மாவடுவும் வச்சு மூணுத்தையும் கொண்டு போய் டெய்லி sivan கோயிலில் கொடுக்கறது தான் இவரோட வேலை, பக்திக்காக. அது ஒன்றை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தார். இது செஞ்சிகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் சிவபெருமானுக்கு தோன்றிச்சான், விடக்கூடாது இவனை, இவனுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இவன் செல்வத்தை பூரா அழிப்போம் அப்படின்னு சொல்லி செல்வத்தை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஒன்றுமே இல்லாமல் ரோட்டுக்கு வந்துடுறார். ரோட்டுக்கு வந்தாலும் இவர் விடாமல் என்ன பண்ணுறாரு, இந்த சென்னல் அரிசி டெய்லி பண்ணி சென்னல் அரிசி கீரை கூட்டு மாவடு எல்லாத்தையும் வச்சு எடுத்துன்னு போய் டெய்லி கோயிலில் கொடுத்துட்டு தான் இருக்கார்.
இப்படியே கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுறாரு, ஒரு காலத்தில் கடைசியில் கூலி வேலைக்கு வந்துட்டார். அந்த காலத்தில் அதுவும் எப்படி என்ன கூலி வேலைக்கு வந்துடுறாருன்னா, நெல்லுக்கு அறுக்கிறது அப்படின்னு, அதாவது அறுத்தா கூலியாக நெல் தருவாங்க அப்படின்ற வேலைக்கு போயிடுறாரு. அதுலேயும் என்ன பண்ணுறாரு, சென்னல் அரிசிக்கும் போகிறாரு, கருப்பு அரிசிக்கும் அறுக்க போகிறார். இதில் வந்து நம்ம சித்த வைத்தியர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் டாக்டர் சிவராமன் நினைக்கிறேன். கருப்பு நெல், கருப்பு அரிசின்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அரிசி. அது வந்து பொதுமக்களுக்கு தடை செய்யப்பட்ட அரிசி சைனாவில். ஏன்னா அது அரச குடும்பத்தில் சேர்ந்தவங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அது அவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமா? அந்த அரிசி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி ஆகும் இப்படி ஆகும் ஆச்சா போச்சான்னு என்னெல்லாமோ கதை விடுவார். இந்த கதையில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு பாருங்க. அப்படி அந்த காலகட்டத்தில் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கருப்பு நெல் அரிசி வந்து ரொம்ப கருப்பு நெல் அரிசின்னு ஒன்று இருந்திருக்கு, இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. அந்த அரிசி வந்து ரொம்ப சூப்பரான அரிசியாக இருந்தால் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். இவர் வந்து 2 வயலுக்கும் போய் அறுக்க போவாராம். போய் முதல்ல சென்னல் அரிசியை போய் அறுத்துட்டு அடுத்தால கருப்பு நெல் அரிசியை அறுக்க போவாராம். போயிட்டு அறுத்துட்டு இந்த கருப்பு நெல் அரிசியில் வாங்குகிற கூலியாக வாங்குவார்ல நெல், அதை தான் சாப்பிட வச்சுக்கிட்டு சிவப்பு நெல் அரிசியில் sivan கோயிலுக்கு சமைச்சு கீரை மாவிடெல்லாம் வச்சு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்து இவர் கருப்பு நெல் அரிசி வச்சு சாப்பிட்டு போகிறான். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? கருப்பு நெல் அரிசி சிறப்பானதா சிவப்பு நெல் அரிசி சிறப்பானதா? இதுதான் இந்த சித்த வைத்தியர்கள் பூரா எல்லாம் அடிச்சு விட்றதுங்க. எதையாவது வாட்ஸ்அப்பில் வர்ற மாதிரியே இவங்களும் எதையாவது அடிச்சு விட்றது. உண்மையிலே கருப்பு நெல் அரிசி வந்து அந்த காலத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு அவர் அந்த சித்த வைத்தியர் சொன்ன மாதிரி உண்மையாக இருந்தால் இந்த கதையில் என்ன எழுதியிருப்பாங்க? கருப்பு நெல் அரிசி மிகவும் சிறந்தது என்பதால் சிவபெருமானுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக அதை கொடுத்துட்டு இவர் இந்த சாதாரண சிவப்பு நெல் அரிசியை இவர் சாப்பிட்டாரு அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க, கருப்பு நெல் அரிசி மட்டமானதுன்னு இவர் வீட்டில் வச்சுக்கிட்டாரு, சிவப்பு நெல் அரிசி ரொம்ப வசந்ததுன்னு கொண்டு போய் கடவுளுக்கு படைச்சிருக்கிறார். இப்படியே படைச்சாலும் கடவுள் சும்மா இருப்பாரா? உனக்கு இன்னொரு மேட்டரை கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் கருப்பு நெல் அரிசியை வளராமல் பண்ணிடுறாரு. எல்லா இடத்துலையும் சிவப்பு நெல் அரிசி மட்டும் தான் வளருது, கருப்பு நெல் அரிசியை வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டார். ஒதுக்குனதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் சிவப்பு நெல் அரிசி தான் வருதுன்னொடனே இவருக்கு என்ன பண்ணுறது, இவருக்கு சாப்பிட ஒன்றுமே இல்லை. இவர் வந்து சிவப்பு நெல் அரிசியை நம்ம சாப்பிடக்கூடாது, கடவுளுக்கு தான் வேணும்ட்டு எடுத்து வச்சுக்கிறாருல்ல. அப்பவும் என்ன பண்ணுறாரு, அந்த வாங்கின கூலியில் அந்த இதை சாதம் பண்ணி கொண்டு போய் கோயிலில் கொடுத்துனா கோயிலில் யார்? பார்ப்பன பூசாரிகள் அதை வாங்கி நைவேத்தியம்னா அவங்க வீட்டில் போய் அவங்க சாப்பிட்ருவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறது. இதை வச்சுட்டு வீட்டுக்கு வருவார். வந்தவுடனே மனைவி என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் இருக்கிற கீரை காய்கறி இதெல்லாத்தையும் அரிஞ்சு அதெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க. இவர் அதையும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் கூலி வேலைக்கு போகிறது, நெல், இதே ரொட்டீன் ஆகுது. அப்புறம் பார்த்தா அந்த காய்கறி கீரை எல்லாமே தீர்ந்து போச்சு. பின்னாடி இருக்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க தோட்டத்தில் எவ்வளோ தான் டெய்லி பறிக்க முடியும்? ஸோ எல்லாம் அதுவும் தீர்ந்துருச்சு.
வந்து கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வந்து என்னம்மா இருக்குன்னு கேட்குறாரு. தண்ணி இருக்குது தராங்க அப்படின்றாரு. உடனே தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு படுத்து தூங்கிட்டார். மறுநாள் என்ன பண்ணுறாரு, சென்னல் அரிசி மாவடு எல்லாத்தையும் வச்சு ஒரு கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போகிறார். பின்னாடியே அவர் மனைவியும் வராங்க பாதுகாப்புக்கு. அப்படி இவர் ஏற்கனவே 2-3 நாளாக ஒரு வாரமாக சரியான சோறு தண்ணி இல்லாமல் இருக்கிறாருல. கொஞ்ச நாள் வெறும் கீரை சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் அந்த கீரையும் இல்லை, நேற்று அதுக்கு முந்தின நாள் ராத்திரி அந்த கீரையும் இல்லை, வெறும் தண்ணியை தான் குடிச்சிட்டு படுத்துருக்கிறார். நடக்கவே முடியாமல் பசியில் அப்படியே போனவர் தடு மாதிரி கீழே விழுந்துட்டார். விழுந்தா சாதம் கீதம் எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. கொட்டின உடனே ஆஹா, சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியத்தை என்னால் செய்ய முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கருக்கருவாளை எடுத்து நறுக்குன்னு கழுத்தை சீவிட்டார். இதுக்கு மேலே நான் உயிரோடு இருந்து என்ன புண்ணியம் அப்படின்னு. அப்படி சீவும்போது பாதி சீவன இடத்துல ஒரு கை வந்து டக்குன்னு பிடிச்சிருச்சு. அவர் கை, யார் கை? சிவபெருமானோட கையே வந்து பிடிச்சிருச்சு. உன்னுடைய அருமை பெருமையெல்லாம் எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் உனக்கு இவ்வளோ சோதனையை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கழுத்தை மறுபடியும் சரியாக்கி அவரை இனிமேல் சந்தோஷமாக வாழுங்க, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் இன்பமயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டு போயிட்டாராம். அது எப்படி மாற்றி விட்டாருலாம் தெரியாது, அதான் எல்லாமே போச்சு. அதுக்கப்புறம் எப்படி திருப்பி எல்லாம் வந்ததோ, சரி ஏதோ வந்துச்சுன்னு வச்சுப்போம். இந்த கதையின் மூலமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். சோமாசிமாற nayanar வந்து அந்தனர், அவர் எதுவும் செய்ய வேணாம், கோயிலில் 3 வேளை பூஜை பண்ணார், நாயனாராகி சிவபதம் அடைந்து விட்டார். இவர் தாயனார் என்ன பண்ணார், கழுத்தை அறிந்து கொண்டார். அதுதான் அரிவாட்டாய நாயனார்னு அவருக்கு பேர். கழுத்தை அறுத்துக்கிட்டார் அப்படின்னு. கழுத்தை அறுத்துக்கிட்டதுக்கப்புறம் தான் சிவபெருமான் வந்தார். ஸோ எப்போவுமே இந்த நாயன்மார்கள் கதையில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய தீம் என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன். அவங்க சொல்கிற தீம் வந்து ஒரே ஒரு தீம் தான் சொல்லுவாங்க. நீங்கள் முழு பக்தியோட சிவபெருமான்கிட்ட இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிவபதம் கிடைக்கும், பக்தி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் பக்தி தான் முக்கியம்னு இந்த கதைகளை படிச்சிங்கன்னா உங்கள் புத்தி வேலை செய்யாது. இந்த புத்தியோடு யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த கதைகள் நம்ம இதுவரை பார்த்த எல்லா கதையிலையும் ரெண்டு ரெண்டு பேர் தான் கொண்டு வந்தோம். ஒரு அந்தணர், ஒரு நான் அந்தணர், சரிங்களா? ஒரு பிராமின், ஒரு நான் பிராமின் வச்சா பிராமின்ஸுக்கு சிம்பிளான சிவபதம். நான் பிராமினாக இருக்கும்போது போட்டு சாவடி அடித்து அவன் செத்து சுண்ணாம்பு ஆகிற வரை அவனை விடுறதில்லை. அப்படி தான் கதை. அப்போ என்ன புரிஞ்சுக்கணும், இவங்க சொல்கிறது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, இந்த கதைகள் மூலமாக உங்களுக்கு சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பக்தியை விட்றாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற காசை கொண்டாந்து கோயிலில் கொடுத்துருங்க. வீட்டில் நீ சோறே திங்கலைனாலும் பரவாயில்ல, அந்த அரிசியை கொண்டாந்து கோயிலில் கொடுத்துரு. சென்னல் அரிசி, கருப்பு நெல் அரிசியாக இருந்தால் நீ சாப்பிட்டுக்கோ, சென்னல் அரிசியாக இருந்தால் கோயிலில் கொண்டாந்து கொடுத்துரு.
சொத்துக்கே வழி இல்லைனாலும் கோயிலில் கொண்டாந்து காசு கொடுக்குறத மட்டும் மறந்துடாத. இந்த எல்லா கதைகளோட அடிநாதமும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இருக்காது, இது ஒன்று மட்டும்தான் இருக்கும். பார்ப்பனர்கள் பக்திமானாக இருந்தாங்க, சிவபதம் அடைஞ்சாங்க. அதே மாதிரி நீங்களும் பக்திமானாக இருந்து சிவபதம் அடையணும்னா உன்கிட்ட இருக்க கடைசி பைசா வர தொடச்சி வழித்து கொண்டாந்து கோயிலில் கொடுத்துரு. கொடுத்தனா உனக்கு சிவபதம் கிடைக்கும். இதுதான் இந்த கதைகளோட மெயினான கான்செப்ட். இந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அப்புறம் புத்தகம் வாங்காத நண்பர்கள் தயவுசெய்து புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். வழக்கம் போல் கேட்குற கோரிக்கை தான். தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பாகம் 1, 2, 3, 4, அப்புறம் உவேசா தமிழ் தாத்தாவா, நான் மறுபடியும் வருவேன், கண்டதை சொல்கிறேன் ஆகிய மொத்தம் 7 புத்தகங்கள். இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய தெரிந்த வரலாற்றின் தெரியாத பாகங்கள் பகுதி 5, பகுதி 6 அதையும் சேர்த்து வாங்குங்க. எங்கடா புக்கு காட்டாமையே கேட்குறீங்கன்றீங்களா? இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது 10ஆம் தேதி, அதனால் புஸ்தகம் அச்சிடும் வேலையில் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் வந்திருக்கும். அதனால் புத்தகம் இல்லாமல் காமிக்கிறேன். புத்தக பாகம் 5, 6 சேர்த்து கூட வாங்குங்க. உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். புத்தகம் வாங்குவதை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.